ஹாய் ஆல், டுடே நம்ம கொங்கு நாடு ஸ்பெஷல் சொரக்காய் தட்டைப்பயிறு போட்டு ஒரு புளிக்குழம்பு ரெசிபி தான் நம்ம பார்க்க போகிறோம். அதை எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம் வாங்க. இதுக்கு நான் தட்டைப்பயிறு காராமணின்னு சொல்லுவாங்கள்ல, அது 8 மணி நேரம் ஊற வச்சு எடுத்திருக்கேன். இதை ஒரு 2 டைம் நம்ம அலசிட்டு ஒரு குக்கரில் வடிகட்டி சேர்த்து அது கூட கொஞ்சமாக தண்ணியும் உப்பும் சேர்த்து வேக வச்சு எடுத்துக்கலாம். 3 விசில் விட்டு வேக வச்சு எடுத்துக்கலாம். இது ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்போது குழம்புக்கு ரெடி பண்ணலாம் வாங்க. இப்போது கடாய் ஹீட் பண்ணிவிட்டு அதில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கலாம். இது கூட வந்து 1/4 டீஸ்பூன் கடுகு. கடுகு ஓரளவுக்கு பொரிஞ்ச உடனே இது கூட வந்து 1/4 டீஸ்பூன் வந்து வெந்தயம் சேர்த்துக்கலாம். எப்போவுமே நம்ம புளிக்குழம்பு வைக்கிறப்ப வெந்தயம் சேர்த்து தாளித்தோன்னா அந்த குழம்பு நல்லா மணமாகவும் டேஸ்ட்டாகவும் இருக்கும். இப்போது நான் கடுகு பொரிஞ்ச உடனே இது கூட ஒரு 1/4 டீஸ்பூன் வந்து வெந்தயம் சேர்த்துக்கிறேன். இப்போது வெந்தயம் சேர்த்து அதுவும் ஓரளவுக்கு நல்லா பொரிஞ்சு வந்தோடனே இப்போ இது கூட வந்து 2 வரமிளகாய் அதையும் வந்து நான் கிள்ளி சேர்த்துக்கிறேன். இப்போது இதெல்லாம் ஓரளவுக்கு பொரிஞ்சு வந்தோடனே நான் பெரிய வெங்காயமாக ஒரு வெங்காயம் பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அந்த வெங்காயமும் கருவேப்பிலை அது கூட கொஞ்சமும் சேர்த்து அதையும் நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயம் வந்து நல்லா கண்ணாடி பதம் வர வரைக்கும் வதக்கி எடுத்துக்கணும். எப்போவுமே நம்ம எந்த குழம்பு ரெசிபி பண்ணினாலும் வெங்காயம் எந்த அளவுக்கு நம்ம வதக்குறோமோ அந்த அளவுக்கு நம்மளுக்கு குழம்போட டேஸ்ட் வந்து கொஞ்சம் கூடுதலாக கிடைக்கும். அதனால் வெங்காயம் வந்து கண்ணாடி பதம் வர வரைக்கும் வதக்கிக்கலாம். இப்போது வெங்காயம் ஓரளவுக்கு நல்லா வெந்துருச்சு. இப்போ நான் ஒரு சின்ன சைஸ் சொரக்காய் எடுத்து பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ அதையும் வந்து இது கூட சேர்த்துக்கலாம். இப்போ சொரக்காயை வந்து இந்த எண்ணெயிலேயே வந்து ஒரு 5 நிமிஷம் போல் வதக்கிக்கலாம். இப்போது காய் வந்து எண்ணெயிலேயே 5 நிமிஷம் வதக்குனதுக்கப்புறமா நம்ம மிளகா பொடி எல்லாம் சேர்த்துனோன்னா தான் காய் வந்து நம்மளுக்கு சீக்கிரம் வெந்து வரும். காயை நல்லா வதக்காமே நம்ம எல்லாமே மசாலாலாம் ஆட் பண்ணிட்டோன்னா சீக்கிரமாக காய் வெந்து வராது. அதனால் ஒரு 5 நிமிஷம் போல் காயை எண்ணெயிலே நல்லா வதக்கிக்கலாம். இப்போ ஒரு 1/4 டீஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்து இப்போ இன்னும் ஒரு 2 நிமிஷம் சேர்த்து வதக்கிக்கலாம். இப்போ ஓரளவுக்கு காயெல்லாம் லைட்டாக வதங்கினோன்னே இது கூட நான் பழுத்த தக்காளியாக 2 தக்காளி வந்து பொடியாக கட் பண்ணி நான் சேர்த்துக்க போகிறேன். இப்போ சொரக்காய் ஓரளவுக்கு சுருண்டு வந்திருக்கு. இது கூட நான் இப்போது 2 தக்காளி பொடியாக கட் பண்ணி அதை சேர்த்துக்கிறேன்.
இப்போது நம்ம புளிக்குழம்புக்கு தக்காளி கொஞ்சம் கூடுதலாக சேர்த்துக்கிட்டோம் அப்படின்னா புளியை வந்து கொஞ்சம் குறைச்சி சேர்த்துக்கணும். இல்லைன்னா ரொம்ப புளிப்பாக ஒரு மாதிரி இருக்கும். நான் தக்காளி 2 சேர்த்துருக்கனால புளி வந்து இதுக்கு கம்மியாக தான் சேர்த்திக்க போகிறேன். இப்போது தக்காளியும் வந்து ஓரளவுக்கு வதங்கி வரணும். இப்போ தக்காளி ஓரளவுக்கு வதங்கினதுக்கப்புறம் நம்ம இதுக்கு மிளகாய் பொடி வந்து சேர்த்துக்கலாம். நான் வீட்லேயே அரைச்ச குழம்பு மிளகாய் தூள் தான் சேர்த்துருக்கேன். உங்கள்கிட்ட குழம்பு மிளகாய் தூள் இல்லைன்னா கடையில் வாங்கின சாம்பார் தூள், புளிக்குழம்பு மசாலாவாக இருந்தாலும் பரவாயில்ல. அப்படி இல்லாத பட்சத்துக்கு நீங்கள் 1 ஸ்பூன் வரமிளகாய் தூள், 1.5 ஸ்பூன் கொத்தமல்லி தூள் வந்து நீங்கள் சேர்த்துக்கலாம், நல்லாயிருக்கும். நான் வந்து வீட்லேயே அரைச்ச ஹோம்மேட் சாம்பார் தூள் தான் சேர்த்துருக்கேன். இப்போ இதையும் எண்ணெயிலேயே வந்து ஒரு 2 நிமிஷம் வந்து வதக்கிக்கலாம். மிளகா பொடியையும் எண்ணெயிலே வதக்கிறப்ப நம்மளுக்கு டேஸ்ட் வந்து கொஞ்சம் நல்லாயிருக்கும், பச்சை அடிக்காமல். இப்போ நம்ம வேக வச்சு எடுத்துருக்க தட்டைப்பயிரையும் இது கூட சேர்த்து நல்லா வந்து கிளறி கொடுத்துக்கலாம். இப்போ இது எல்லாமே நல்லா மிக்ஸ் ஆகிற அளவுக்கு இது எல்லாத்தையும் ஒன்றா நல்லா வந்து கிளறி விட்டுடலாம். இப்போ எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இதுக்கு தேவையான உப்பு வந்து இப்போ சேர்த்துக்கலாம். நம்ம வந்து தட்டைப்பயிறு வேக வைக்கிறப்பவே கொஞ்சமாக உப்பு சேர்த்துருக்கோம். அதனால் உப்பு ஓரளவுக்கு பார்த்துட்டு சேர்த்துக்கோங்க. இப்போ உப்பு சேர்த்து இதையும் எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போது இந்த குழம்புக்கு தேவையான புளிக்கரைசலை வந்து நம்ம சேர்த்துக்கலாம். நான் 2 தக்காளி பழம் சேர்த்துருக்கனால சின்ன லெமன் சைஸில் தான் புளி வந்து ஊற வச்சுருக்கேன். இப்போ அந்த புளியையும் இது கூட வந்து நம்ம கரைச்சி சேர்த்துக்கலாம். இப்போது நான் ஊற வச்சு எடுத்திருக்க புளியையும் இது கூட கரைச்சி சேர்த்துக்கிறேன். நீங்கள் தனியாக கூட கரைச்சி எடுத்து சேர்த்துக்கலாம். இப்போது இந்த சின்ன லெமன் சைஸ் புளி தான் நான் எடுத்திருக்கேன். ஏன்னா தக்காளி வந்து நம்ம 2 தக்காளி ஆட் பண்ணியிருக்கோம். ஸோ சின்ன லெமன் சைஸ் புளி எடுத்தீங்க அப்படின்னா கரெக்டாக இருக்கும். இப்போ அதையும் சேர்த்து எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ உப்பு காரம் எல்லாத்தையும் நம்ம செக் பண்ணிக்கலாம். செக் பண்ணிவிட்டு இந்த காய் வேகிற அளவுக்கு குழம்புக்கு வந்து நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ இந்த காய் வேகிற அளவுக்கு கொஞ்சமாக ஒரு அரை டம்ளர் தண்ணி சேர்த்துட்டு ஒரு மூடி போட்டு நம்ம மூடி வச்சிடலாம். இப்போ காய் வந்து நம்மளுக்கு நல்லா வெந்து வரணும். ஒரு மூடி போட்டு ஒரு 15 நிமிஷம் போல் வேக வச்சு எடுத்துக்கலாம். அப்போ தான் காய் வந்து நம்மளுக்கு வெந்து வரும். அதுக்கு முன்னாடி நம்ம ஒரு தேங்காய் பேஸ்ட் ரெடி பண்ணிக்கலாம். அதுக்கு சும்மா ஒரு கால் மூடி தேங்காய், ஒரு கால் டீஸ்பூன் வந்து ஜீரகம் சேர்த்து அரைச்சி எடுத்திருக்கேன். நான் தேங்காவை வந்து பாலாக வந்து வடிகட்டி அந்த தேங்காய் பாலை தான் நான் இது கூட வந்து சேர்த்துக்க போகிறேன். தேங்காய் வந்து ஆப்ஷனல் தான். தேங்காய் இல்லாமல் நீங்கள் வச்சிங்கனாலும் சூப்பராக இருக்கும் இந்த குழம்பு. கண்டிப்பாக தேங்காய் இல்லாமையும் ட்ரை பண்ணுங்கள். இல்லை திக்னஸாக வேணும் அப்படின்னா தேங்காய் வந்து சேர்த்துக்கோங்க. தேங்காய் வந்து ஆப்ஷனல் தான். அவ்வளோதாங்க, சூப்பரான கொங்கு நாடு ஸ்பெஷல் சுரைக்காய் தட்டைப்பயிறு புளிக்குழம்பு ரெடி. கொங்கு பெல்ட் சைடு பார்த்தீங்கன்னா இந்த குழம்பு வைக்காத வீடுகளே இருக்க மாட்டாங்க. கண்டிப்பாக அடிக்கடி அரிசி பருப்பு மாதிரி இந்த குழம்பையும் வந்துட்டு அடிக்கடி வைப்பாங்க. கண்டிப்பாக நீங்களும் இதே ஸ்டைலில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க. இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற நோட்டிஃபை ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thanks for watching.